Hosur Perumal Manimegalai கல்லூரியில் பசுமை திறன் பயிற்சி ஆய்வகம் திறப்பு. பசுமை திறன் பயிற்சியை படிக்க மாணவர்களுக்கு வேண்டுகோள். ஓசூர் அருகே பெருமாள் மணிமேகலை பொறியியல் கல்லூரியில் தமிழகத்தில் முதல் முறையாக பசுமை திறன் பயிற்சி ஆய்வகம் திறக்கப்பட்டது. மாணவர்கள் இந்த ஆய்வகத்தின் மூலம் பசுமை திறன் பயிற்சியை மேற்கொண்டு வரும் காலங்களில் நல்ல வேலை வாய்ப்பு பெற வேண்டுமென மாவட்ட திறன் பயிற்சி உதவி இயக்குநர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள பெருமாள் மணிமேகலை பொறியியல் கல்லூரியில் பாலிடெக்னிக் மற்றும் ஐடி படிக்கும் மாணவர்களின் கல்வி மேம்பாட்டை உயர்த்தும் வகையில் பசுமை திறன் பயிற்சி ஆய்வகம் துவங்கப்பட்டுள்ளது. மைக்ரோசாப்ட் நிறுவனம் மற்றும் டென்னிஸ் இந்தியா அறக்கட்டளை ஆகியவை சார்பில் இந்த பசுமை திறன் பயிற்சி ஆய்வகம் துவக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் இந்த ஆய்வகங்கள் ஏற்கனவே தெலுங்கானா மற்றும் கர்நாடக மாநிலத்தில் துவங்கப்பட்டுள்ள நிலையில் தமிழ்நாட்டில் முதல் முறையாக பெருமாள் மணிமேகலை கல்லூரியில் துவங்கப்பட்டுள்ளது. இந்த பசுமை திறன் பயிற்சி ஆய்வகத்தில் ஐடி மற்றும் பாலிடெக்னிக் படிக்கும் மாணவர்களுக்கு பசுமை திறன் சம்பந்தமான அடிப்படை பயிற்சி படிப்புகள் வழங்கப்படுகிறது. வரும் காலத்தில் இந்திய நாட்டில் பசுமை திறன் பயிற்சி படிப்பு சம்பந்தமான அதிக வேலை வாய்ப்புகள் மாணவர்களுக்கு உருவாகும் நிலை உள்ளது. எனவே மாணவர்கள் இந்த படிப்பினையும் பசுமை திறன் ஆய்வகத்தையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கிருஷ்ணகிரி மாவட்ட திறன் பயிற்சி உதவி இயக்குநர் பன்னீர்செல்வம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மைக்ரோசாப்ட் நிறுவன சமூக பொறுப்பு தலைவர் திருக்குஞ்சன், டிஎம்என் அறக்கட்டளை நிர்வாக இயக்குநர் திருமதி ரூபா, பெருமாள் மணிமேகலை பொறியியல் கல்லூரியின் தலைவர் திருக்குமார், கிருஷ்ணகிரி மாவட்ட திறன் பயிற்சி உதவி இயக்குநர் திரு பன்னீர்செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இன்னைக்கு என்ஜினியர் பெருமாள் மணிமேகலை இன்ஸ்டிடியூஷன்ல வந்து மைக்ரோசாஃப்ட் நிறுவனமும் டிஎன்எஸ் இந்தியா ஃபவுண்டேஷனும் சேர்ந்து ஒரு கிரீன் ஸ்கில்லுக்கான லேப் பேசிக் ஸ்கில்ஸ் கொடுக்கறதுக்காக இங்க செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த செட்டப் வந்து ரெண்டு ஸ்டேட்ல வந்து பண்ணியிருக்காங்க, தெலுங்கானா தென் கர்நாடகா. மூணாவதா நம்ம தமிழ்நாட்டுல கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர்ல கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இங்க இன்ஜினியர் பெருமாள் மணிமேகலை காலேஜ்ல பண்ணியிருக்காங்க. இந்த கிரீன் ஸ்கில் ஆனது இந்த இன்ஸ்டிடியூட்ல இருக்கக்கூடிய பாலிடெக்னிக் அண்ட் ஐடி ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த பேசிக் கோர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அவங்களுக்கு. இது இங்க மட்டும் இல்லாம இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய எல்லா ஐடிஐஸ் பாலிடெக்னிக்ஸ்க்கும் இந்த ஸ்கில்ஸை வந்து கொடுக்கறதுக்காக பிளான் இருக்கு. ஸோ இந்த வாய்ப்புகளை வந்து இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் பயன்படுத்தி கொண்டு இந்த கிரீன் ஸ்கில் தொடர்பான அந்த ஸ்கில்லை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க நல்ல வேலை வாய்ப்பு பெற முடியும் என்பதுதான் என்னுடைய நோக்கமாக இருக்குது. ஸோ இதற்காக மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்திற்கும் TNS India foundation, engineer Perumal Manimekalai நிர்வாகத்திற்கும் இந்த மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட திறன் பயிற்சி அலுவலர் என்ற அடிப்படையில நான் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் என்னுடைய பாராட்டுகள் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னீர்செல்வம், உதவி இயக்குனர், மாவட்ட திறன் பயிற்சி அலுவலகம், கிருஷ்ணகிரி மாவட்டம்.
மைக்ரோசாஃப்ட் நிறுவனமும் டிஎன்எஸ் இந்தியா ஃபவுண்டேஷனும் சேர்ந்து இந்தியாவிலே மூன்று மாநிலங்கள்ல தான் இந்த Green Skill டெவலப்மெண்ட் சென்டரை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. முதலாவதாக அவங்க தெலுங்கானா, கர்நாடகாவில் பண்ணியிருக்காங்க. மூன்றாவதாக தமிழ்நாட்டிலேயே கிருஷ்ணகிரி மாவட்டம் என்ஜினியர் பெருமாள் மணிமேகலை இன்ஸ்டிடியூட்ல தான் இந்த Green Skills லேபரேட்டரியை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம மாவட்டத்திற்கு ஒரு பெருமை வாய்ந்த விஷயமாக நான் கருதுகிறேன். ஸோ அதனால இந்த லேபை செட்டப் செய்வதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த என்ஜினியர் பெருமாள் மணிமேகலை நிர்வாகத்திற்கும் மைக்ரோசாஃப்ட் தென் டிஎன்எஸ் இந்தியா ஃபவுண்டேஷன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக்
Is Kirti Chaturvedi. I'm the Associate Director for TNS India Foundation. Today is a very momentous day for us because we, through the support of Microsoft, have been able to inaugurate our Green Skills Lab at PMC College in Hosur, Krishnagiri district. And this is the first step towards taking the training of our youth into manufacturing sector towards green jobs. They not only get training on newer technologies such as solar and EV, but they're also getting information on how do we become more sustainable for within the traditional sector of manufacturing jobs. So I wish all the students of ITI and PMC the very best and wish they take this training further and further. Thank you.
So என் பேர் கிஷோர். நான் மைக்ரோசாஃப்டில் கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ப்ரோக்ராம் மேனேஜராகவும் லீடாகவும் இருக்கேன். ஸோ நாங்கள் வந்து டிஎன்எஸ் இந்தியா ஃபவுண்டேஷன் கூட சேர்ந்து across India green skills for vocational education student, அதாவது ஐடிஐ மற்றும் பாலிடெக்னிக்கில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு கிரீன் ஸ்கில் ட்ரைனிங் பண்ணுறோம். அதோட நோக்கம் என்னன்னா, India as a country next 100 வருஷத்துல கிரீன் ஸ்கில் ரிலேட்டட் ஜாப்ஸ் வந்து அதிகமாக ஆயிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம வந்து பார்த்தோம்னா ரினியூவபிள் எனர்ஜி, நான் ரினியூவபிள் எனர்ஜி எல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா அதிகமாயிட்டே இருக்கும். ஸோ அதில் வந்து ஐடிஐ பாலிடெக்னிக் பசங்களுக்கு அதுக்கான வேலை வாய்ப்பு நிறைய அதிகமாக இருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் முதன்முறையாக இந்த இன்ஜினியரிங் பெருமாள் மணிமேகலை காலேஜில் செட்டப் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப பெருமை. ஸோ இதன் மூலம் நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய பசங்க இந்த கிரீன் ஸ்கில்ல வர ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிட்டு முன்னாடி போகணும்னு எதிர்பார்க்குறோம். நாங்கள் இது we will continue to do more. Yeah, thank you.
என் பேர் வந்து உதயசூர்யா. நான் பிஎம்சி இன்ஜினியரிங் கல்லூரியில் படிக்கிறேன், ஐடிஐ படிக்கிறேன். ஃபிட்டர் சீனியராக இருக்கேன். Green skill TNS India foundation வந்து க்ரீன் கிளாஸ் எடுத்தாங்க ஒன் மந்த்தாக. அப்புறம் வந்து இப்போ ஒரு லேப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து எங்களுக்கு 3 டேஸ் ட்ரைனிங் கொடுத்தாங்க. Green Skills பற்றி எல்லாமே சொல்லி தந்தாங்க. நாங்கள் வந்து இதில் என்ன கற்றுக்கணும்னா, க்ரீன் ஸ்கில் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி எங்களால் ஃபுல்லாக கழட்டிட்டு திரும்ப அசம்பிளே எங்களால் பண்ண முடியும். இ வெஹிக்கிளில் எங்களுக்கு எல்லாமே சொல்லி தந்தாங்க. க்ளீனாக நல்லா சொல்லி தந்தாங்க. நான் இன்னொரு 10 வருஷத்துக்கு போனால் இதுதான் இனிமேல் வண்டி ஃபுல்லாக இதாக இருக்கும். அவங்களே வந்து எங்களுக்கு நல்லா சொல்லி தந்தாங்க. பயந்தாலும் கான்ஃபிடன்ஸ் கொடுத்து சொல்லி தந்தாங்க. எங்களுக்கு லேப் ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. அந்த லேபுக்கு வந்து எங்களுக்கு 3 டேஸ் ட்ரைனிங் கொடுத்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் ஸ்கில் வச்சு எடுத்திருந்தாங்க. வண்டி க்ரீன் மோட்டார் எலக்ட்ரிக்கல் வண்டி ஒன்லி.
எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வந்து என்ன ப்ராப்ளம்னாலும் எங்களால் ஐடென்டிஃபை பண்ணி எங்களால் கிளியர் பண்ண முடியும் அந்த வண்டி. அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. நல்லா சொல்லி தந்தாங்க எங்களுக்கு. ஏன் இப்போ அந்த வண்டியில் என்ன ப்ராப்ளம்னாலும் எங்களால் எங்கள் திரும்ப ரெடி பண்ண முடியும். ஃபுல்லாக டிசபிள் பண்ணிட்டு நாங்களால் திரும்ப அசம்பிள் எங்களால் பண்ண முடியும். அந்த அளவுக்கு சொல்லி தந்தாங்க சாரு மேம் எல்லாம்.
ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் போகுதுப்பா அந்த வண்டி?
ஒரு நாளைக்கு வந்துட்டு 30 டு 60, 40 டு 60க்குள்ளே போகும் சார். 3-6 ஹவர்ஸ் சார்ஜ் ஆகும்.
எத்தனை பேர் போகலாம் அந்த வண்டியில?
அந்த வண்டியில் 4 நம்பர்ஸ் 3 நம்பர்ஸ் போகலாம் சார்.
எப்போ இது வந்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டாந்து வருவீங்க?
இன்னும் ஒரு 5-6 வருஷத்தில் இது வந்துடும் சார். ஏன்னா நிறையா இந்த வந்து நிறைய ப்ராப்ளம் இருந்தால் அதை ரெடி பண்ணிட்டு அதை கிளியர் பண்ணிடுவாங்க. பொல்யூஷன் வராமல் நம்ம கண்ட்ரோல் சரியாயிடும் இந்த வண்டி வந்தாக்கா.
இப்போ நீங்க ரோட்ல ட்ரையல் பார்த்துட்டீங்களா இந்த வண்டி? இன்னும் இல்லையா?
இன்னும் இல்லை, பண்ணி பார்க்கலாம்.
இன்னும் பண்ணி பார்க்கல. இன்னைக்கு ஆய்வுக்காக வச்சிருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஓகே, நன்றி சொல்லுப்பா.
இந்த வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்த நிர்வாகத்துக்கு ரொம்ப நன்றி. பிஎம்சி என் பிரின்சிபல் சார், என் கிளாஸ் சார் பிஎம்சி பெருமாள் மணிமேகலை காலேஜ்லாம் ரொம்ப நன்றி. டிஎன்எஸ் ஃபவுண்டேஷனுக்கும் ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
உங்க பேரு?
என் பேர் வந்து உதயசூர்யா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.